சரி, இல்லை நீங்கள்
அதனால் நான் ஃபஸ்ட்டு எனக்காக மட்டும்தான் எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ வந்து நான் வியாபாரத்துக்குன்னு எடுத்து இப்போ ஒரு லாஸ்ட்டாக ஒரு 3 மாதமாக தான் எடுக்கிறேன் வியாபாரத்துக்குன்னு. சூப்பராக இருக்குது.
ரீட்டைல் எடுக்கிறவங்களுக்கு வந்து 250, ஹோல்சேலாக எடுக்கிறவங்களுக்கு வியாபாரிகளுக்கு நம்ம தனி ரேட் பண்ணித்தரோம். ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு 200 ரூபாயிலேருந்து வரும்னா நம்ம வியாபாரிகளுக்கு வந்து கன்செஷன் பண்ணி தரோம். ப்ராசோ தான் செம்ம சூப்பராக இருக்கும். கலர்ஸு, டிசைன்ஸு நம்ம வாரம் வாரம் பர்ச்சேஸ் போகிறதுனால new new collections, new new designs ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். பிராசோ
நான் எத்தனையோ ஜாயின்ட் சேலை போய் பார்த்துட்டு தான் நான் இந்த கடைக்கு லாஸ்ட்டாக வந்தேன். ஆனால் இங்கே சூப்பராக இருக்குது.
சரி, பிராசோ செம்ம சூப்பரான டிசைன்ஸு, கலர்ஸு, ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸு இவங்க எல்லாமே வந்து ஒர்க்கிங் உமன்ஸு எல்லாமே அவங்களுக்கான ஐட்டம் தான் இது. செம்ம சூப்பர் ஐட்டம் இது வந்து விஸ்கோஸ் பார்டர். ஓகேங்களா? Welcome verse, நான் தான் உங்கள் விநாயகர் கட்பீஸ் சென்டர்லேருந்து பாபு பேசுகிறேன். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை விளக்கு தூணு நாச்சியார் கடைக்கும் ஏகே அஹமத் கடைக்கும் நடுவில் கீழே எந்த பொருள் எடுத்தாலும் 10 ரூபான்னு இருக்கும். அதோட மாடியில் தான் நம்ம விநாயகர் கட்பீஸ் சென்டர் இருக்குது. நம்ம ஆல்ரெடி ஜாயிண்ட் சாரீஸ் கலெக்ஷன்ஸு நிறையா வீடியோஸ் போட்டிருந்தோம், நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கோம். இடையில ஒரு மாதம் அம்மா தவறிட்டாங்கன்றக்காண்டி வீடியோ போடாமல் இருந்தோம். இப்போ மறுக்க வீடியோ ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ நியூ கலெக்ஷன்ஸு நிறையா வந்திருக்கு. என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, என்னென்ன ரேட்டில் வந்திருக்கு அப்படின்றத நான் எல்லாமே காமிக்கிறேன். நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா blouse bit, lining, fancy blouse, nighties, inskirts எல்லாமே இருக்குது. நான் அதுக்கெல்லாம் செப்பரேட் வீடியோ போடுறேன். இப்போ நம்ம ஜாயிண்ட் சாரீஸ்க்கு கலெக்ஷனுக்கு என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஓகேவா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃபேன்சிலேருந்து ஆரம்பிப்போம். ஜாயிண்ட் சாரீஸு ஃபேன்சி செம்மையாக சூப்பராக இருக்கும். வழக்கம் போல் ஜாயிண்ட் சேலைனா என்ன, ஏன் அதை எடுக்கணும் அப்படின்றத சொல்லிடுறேன்.
அதை கேட்கணும்னு நினச்சேன், அதுக்குள்ளே நீங்கள் சொல்லிட்டீங்க.
ஆக்சுவலாக ஒரு ஃபுல் சாரீ வந்து 5.5 மீட்டர் இருக்கும். இது வந்து அதுலேயே ரெண்டு கட்டாக வரும். 4 மீட்டர் பிட்டு ஒன்று, 2 மீட்டர் பிட்டு ஒன்று. நடுவில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அது கொசுவத்தில் போயிடும். இந்தாங்க பாருங்கள், ஃபேன்சி சாரீ. இது ஏன் எடுக்கணும் சார் இவ்வளோ கஷ்டப்பட்டு, இது கட் சாரீ அப்படின்னீங்கன்னா, இந்த சாரீஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பிராண்டடில் தான் வரும். லட்சுமிபதி, விஷாலு அப்படி குவாலிட்டியில் தான் வரும். ரெண்டாவது, இது ஃபுல் சேலை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 700 ரூபா 800 ரூபா வரும். நம்ம ரேட்டு வந்து வெறும் 290 ரூபா தான். இதே நீங்கள் வியாபாரியாக இருந்தீங்கன்னா நேரில் வாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நான் ஹோல்சேல் ரேட்டில் நான் பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ இது வந்து இப்போ என்ன சாரி சார்?
இது வந்து ஃபேன்சி சாரி சார்.
Fancy saree sir.
இதில் வந்து எல்லாமே மிக்ஸ் டிசைன்ஸ் வரும். இந்த பாருங்கள், எல்லாமே செம்ம சூப்பராக இருக்கும். இது ப்ளவுஸு. 90% சாரியில் வந்து இது மாதிரி செப்பரேட்டாக ப்ளவுஸ் வரும். அப்படி இல்லைன்னா ரன்னிங்கில் வரும். ஏதோ இல்லாட்டினா 1 2 630 மீட்ரு ரன்னிங்கில் வந்துடும். ஸோ ப்ளவுஸ் வந்து நம்ம செப்பரேட்டாக இது பண்ணுறதில்ல, ஆனால் வந்துடும், எல்லாமே வந்துடும். இந்த பார்த்துக்கோங்க. இது வந்து 2 மீட்ரு பிட்டு, நல்ல ஃப்ளோர் டிசைனு. ஆக்சுவலாக இது எதனால் எடுக்கணும் இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னீங்கன்னா, ஃபுல் சாரியில் நீங்கள் எதிர்பார்க்காத டிசைன்ஸு, ஃபுல் சாரியில் நீங்கள் ஆசைப்பட்ட கலர்ஸு எல்லாமே இந்த ஜாயிண்ட் சாரியில் வரும். பாருங்க, சிம்பிளாக தான் இருக்குது. 250க்கு டிசைன் வந்து எவ்வளோ ராயலாக இருக்குது பாருங்கள். அது போக வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பிராண்டட் ஐட்டம். பிராண்டட் ஐட்டம்ன்றப்ப வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும்.
இப்போ வந்து
நம்ம வீடியோக்கும் இதுக்கும் கலர் வேணால் எப்படி பிரைட்னஸ் மாறும், பட் வந்து துணி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், ஒரே மாதிரி தான் இருக்கும்.
இப்போ விலையெல்லாம் எப்படின்னா, இப்போ வந்து இது வந்து ஃபுல் சாரி வாங்கினா எவ்வளோ வரும்?
ஃபுல் சாரி வாங்கினீங்கன்னா 750 வரும் சார், 1/3 சார். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபுல் சாரி வாங்குற காசுக்கு குறைஞ்சபட்சம் 4 ஜாயிண்ட் சாரி வாங்கிடலாம். இந்த இருக்கு பாருங்க.
இப்போ இது வந்து நம்மகிட்ட வாங்குறப்போ எவ்வளோ வருது ரேட்டு?
இது வந்து ரீட்டைல் எடுக்கிறவங்களுக்கு வந்து 250, ஹோல்சேலாக எடுக்கிறவங்களுக்கு வியாபாரிகளுக்கு நம்ம தனி ரேட் பண்ணித்தரோம். அது வந்து டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்கு இல்லைங்களா, அவங்கள்ட்ட நீங்கள் அதுலேருந்து சார் நான் வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்கு பண்ணலாம். இன்னொன்று, வியாபாரிகளுக்கோ ஆன்லைனுக்கோ நம்ம கடை என்ன பெனிஃபிட் அப்படின்னீங்கன்னா, நான் வந்து 15 நாளைக்கு ஒருக்கா பர்ச்சேஸ் போயிட்டு புது புது கலெக்ஷன்ஸ் கொடுப்பேன். நம்ம வியாபாரிகள் என்கிட்ட நிறையா தொடர்ச்சியாக வர்றதுக்கு காரணமே அதுதான். ஏன்னா நம்ம 15 டேஸ்க்கு ஒருக்கா நியூ நியூ கலெக்ஷன்ஸாக கொடுத்துக்கிட்டே இருப்போம். அப்படி இருக்கப்போ அவங்களும் வியாபாரம் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரீட்டைல் எடுக்கிறவங்களுக்கும் எப்போ வந்தாலுமே புது புது கலெக்ஷன்ஸாக நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம்.
சரி, இப்போ வந்து இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து 250 சொன்னீங்க. ஸ்டார்டிங் ரேட்டு எவ்வளோ வரும்?
ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு 200 ரூபாயிலேருந்து வரும்னா நம்ம வியாபாரிகளுக்கு வந்து கன்செஷன் பண்ணி தரோம். வியாபாரிகளுக்கு இப்போ நம்ம சொல்கிற விலைக்கு அவங்க விற்கிற அளவுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். வியாபாரிகளுக்கு வந்து தனி சலுகை தான்.
அது மொத்தமாக எடுக்கிறப்போ.
மொத்தமாக எடுக்கிறப்போ இந்த இருங்க, நான் சொன்னேன் இல்லைங்களா, டிசைன்ஸ் எல்லாம் நல்லா ராயலாக இருக்கும் அப்படின்னு. இதெல்லாம் நீங்கள் ஃபுல் சாலியில் எடுத்தீங்கன்னா 800 ரூபா 900 ரூபா வரும். நம்ம ரேட்டு வந்து ரீட்டைலுக்கு ஒன்லி 250, வியாபாரிகளுக்கு செப்பரேட்டாக நான் ரேட் பண்ணித்தரேன். இந்தாங்க ப்ளவுஸ் இது எப்படி இருக்குன்னு பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இது 2 மீட்ரு பிட்டு, இது இன்னொன்று 4 மீட்ரு பிட்டு. ஏன்னா இப்போ நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்கறனால எல்லாத்தையும் உடச்சி உடச்சி காமிக்க முடியாதுன்றக்காண்டி நான் இது பண்ணுறேன். இந்தாருங்க, அதில் கலர்ஸு டிசைன்ஸு எல்லாமே அல்டிமேட்டாக இருக்கும். அதான் நான் சொல்ல, நீங்கள் வந்து ஃபுல் சாரியில் பார்க்காத டிசைன்ஸ் எல்லாம் கூட இந்த ஜாயிண்ட் சாரீஸில் கிடைக்கும்.
இந்தாருங்க, இதெல்லாம் செம்ம ஃபேன்சி கலரு. சாரி உடுத்துறவங்க நல்லா விரும்பி இது பண்ணுவாங்க. இந்த இருக்கு பாருங்க. இந்தாங்க, அதுக்கு அடுத்து எதையுமே நம்ம வேணானே நீங்கள் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும் கலர்ஸு எல்லாமே வரும். இது வந்து ஆன்லைனில் பண்ணுறவங்களுக்கு 4 சேலை 1000 ரூபா ஸ்கீம்லேயே கொடுத்துருவோம். நேரில் வரவங்களுக்கும் அதே இதில் எடுத்துக்கலாம். இப்போ ஆன்லைன் பற்றி சொல்லணும்னா சார், டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்கு இல்லைங்களா, நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன ஐட்டம் கேட்குறீங்களோ அந்த ஐட்டத்தில் ஸ்க்ரீன்ஷாட்டு இது பண்ண முடியாது. ஏன்னா ஸ்க்ரீன்ஷாட்டில் இந்த ஒரு கலர் காமிச்சிருப்பீங்க, நான் இதை அப்படியே வச்சிருவேன். ஸோ உங்களுக்கு வேறு வேறு கலர் இருக்கும், இந்த குவாலிட்டியில் வேறு கலர் இருக்கும், காமிப்போம். நேரில் வர்றவங்களுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. நீங்கள் ஒரு சேலை கூட எடுத்துக்கலாம். ஆன்லைனில் வந்து மினிமம் 1000 ரூபாய் வந்து பாருங்க. இந்த ஐட்டத்தில் வந்து கலர்ஸு, இது ஒரு கட்டில் உள்ள கலர்ஸ் தான், சாம்பிள்ஸ் தான் இது. இன்னும் நிறையா இருக்குது. இந்த ஒரே கஸ்டமர் எடுத்து வச்சுருக்காங்க பாருங்க. இதே குவாலிட்டி அவங்க வியாபாரத்துக்கு எடுத்து வச்சுருக்காங்க. எல்லாம் அவங்க வியாபாரத்துக்கு எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஃபேன்சி காமிச்சோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து பார்க்க போகிறது பிராசோ. இந்த வரைக்கும் பாருங்க, எல்லாம் பிராசோ. இதுவுமே வந்து உங்களுக்கு ரீட்டைலுக்கு 250 ரேஞ்சஸ் தான். இதெல்லாம் நீங்கள் ஃபுல் சேலில் எடுத்தீங்கன்னா 1000 ரூபாய் வரும். நம்ம ரேட்டு வெறும் 230 ரூபா தான். இந்தாங்க அதோட ப்ளவுஸு, இது அதோட சாரி. இது 2 மீட்ரு கட்டு.
ஜாயிண்ட் சாரீஸில் ஹைலைட்டு வந்து பார்த்தோம்.
இது 2 மீட்ரு கட்டு, இது 4 மீட்ரு கட்டு. செம்ம சூப்பராக இருக்கும் இது. அதான் நான் ஏற்கனவே இதில் சொன்ன மாதிரி தான். நீங்கள் நானுமே ஃபுல் சாரி கட்டுறவங்க எவ்வளோ பேர் பார்க்குறோம். ஆனால் நம்ம ஜாயிண்ட் சாரீஸில் உள்ள ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் மாதிரி யாரும் நான் உடுத்தி நான் பார்த்ததே கிடையாது. இந்த இருங்க, ப்ராசோ தான், செம்ம சூப்பராக இருக்கும். கலர்ஸு, டிசைன்ஸு. இது வியாபாரிகளுக்கு சீப் ரேட்டில் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். வியாபாரிங்க நீங்கள் எனக்கு டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர்லேருந்து எடுத்து டீட்டெயில் கேட்டுக்கோங்க. இந்தாங்க ஜாயிண்ட் சாரீஸு, இந்தாங்க இது ப்ளவுஸு. டிசைன்ஸ் பாருங்க என்ன அல்டிமேட்டாக இருக்குன்னு. ஆன்லைனில் எடுக்கிறவங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் இப்போ நான் இந்த கலர் காமிச்சேன்னா அப்படியே நான் வச்சிருவேன். அது வேற கச இது நீங்கள் ரிலே பண்ணி நீங்கள் ஒரு 2-3 நாள் சென்று பார்க்குறதுக்குன்னா விற்றுரும். ஆனால் பட் இதே பிராசோவில் நிறையா பண்டல்ஸ் இருக்கும், நீங்கள் எடுத்துக்கலாம்.
பாருங்க, வெறும் 250 ரூபாய்க்கு எப்படி சேலைன்னு. இதெல்லாம் நீங்கள் ஃபுல் சேலை குறைஞ்சபட்சம் 1000 ரூபாட்ட வரும். இந்தாங்க அதோட ப்ளவுஸு. இது 4 மீட்டர் பிட்டு. பாருங்க சார், எவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குன்னு.
சூப்பராக இருக்குது டிசைன்.
வியாபாரிகளுக்கு நான் மறுக்க மறுக்க சொல்கிறேன், வியாபாரிகளுக்கு நான் ரொம்ப சீப்பில் பண்ணித்தரேன். வியாபாரிகளுக்கு இன்னொரு சகாயமும் நான் சொன்ன மாதிரி நம்ம வாரம் வாரம் பர்ச்சேஸ் போகிறதுனால new new collections, new new designs ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். பிராசோ
வித்தியாசமான colour, multi colour.
Multi colours. இது அதோட ப்ளவுஸு. ப்ளவுஸே எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் நான் 250ன்றேன் சார். ஆனால் ஆக்சுவலாக நீங்கள் ஃபுல் சேலை எடுத்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு மேலே வரும். ரெண்டாவது என்ன அப்படின்னீங்கன்னா, ஃபுல் சேலையில் காமிக்கிற துணி வேறு, ஜாயின் சாரியோட துணி வேறு. ஜாயின் சாரி வந்து எல்லாமே பிராண்டடில் வர்றதுனால துணி அட்டகாசமாக இருக்கும். ஏன்னா ஜாயின் சேலை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. ஒன்ஸ் நீங்கள் உடுத்திட்டீங்கன்னா அடுத்து நீங்களே வந்து இந்த சாரீ தான் எடுப்பீங்க.
ஒவ்வொரு வீடியோவுக்கும் நீங்கள் வந்து ஒரு ஹைலைட்டாக ஒன்று வந்து காட்டுவீங்க, ஒரு கலெக்ஷனு. இப்போ இந்த வீடியோவுக்கு என்ன ஹைலைட்டு?
இருக்கு சார். நான் ஹைலைட் இல்லைன்னா நான் வீடியோவே பண்ண மாட்டேன். இது நான் நீங்கள் டைட்டிலே இதான் கொடுக்கணும். அதாவது இப்போ ஜூன் மாதம் சம்மர் முடிஞ்சிருச்சு, ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸு இவங்க எல்லாமே வந்து ஒர்க்கிங் உமன்ஸு எல்லாமே அவங்களுக்கான ஐட்டம் தான் இது. செம்ம சூப்பர் ஐட்டம். இது வந்து விஸ்கோஸ் பார்டர், ஓகேங்களா? இது வந்து துணியே வேற. இது ஃபுல் சேலை வந்து 1200 ரூபாய். விஸ்கோஸ் பார்டர் சேலை, ஃபுல் சேலை மெட்டீரியல் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கோ எங்கேயோ போகிறப்ப கவர்மெண்ட் ஸ்டாஃப் ராயலாக கட்டியிருப்பாங்க. இது அபவ் 1000 ரூபாய்க்கு மேலே உள்ள சேலை ரொம்ப நாளாக வராமல் இருந்தது, இப்போ நம்மள்ட்ட வந்திருக்கு. நாங்கள் துணி வந்து விஸ்கோஸ் பார்டரு செம்ம சூப்பராக இருக்கும். இது வந்து ஹைலைட்டு யாருக்குன்னா ஒர்க்கிங் உமன்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து செம்ம சூப்பராக ராயலாக கட்டிட்டு போகலாம். நான் கூட அந்த கோயில் குளம் அந்த மாதிரி போகிறப்ப ஹை லெவல் ஆளுங்க ஏ சென்டர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க கட்டுறப்ப இந்த சாரியெல்லாம் நம்ம ஜாயின் சேலையிலலாம் வராதான்னு நினச்சிட்டே இருந்தேன். அந்த ஆவலை பூர்த்தி செய்யறதுக்காக இந்த வட்டம் வந்து இந்த ஐட்டம் வந்திருக்கு. செம்ம சூப்பர் சேலை. இது வியாபாரியை விற்க முடியுமான்றது எனக்கு தெரில. ஆனால் நம்ம கடையில் வந்தீங்கன்னா குறிப்பாக வந்து கவர்மெண்ட் சாரி ஒர்க்கிங் உமன்ஸு தாராளமாக வந்து எடுத்துகிட்டு போகலாம். செம்ம ராயல் சேலை இது. நம்ம ஹோல்சேல் ரேட்டே இது வந்து உங்களுக்கு 350 வந்துடும். ஏன்னா இது மாதிரி நம்ம வியாபாரிகளுக்கு என்னதான் குறைச்சி கொடுத்தாலும் அவங்க விற்கிற கஷ்டமாயிடும். அதனால் நம்ம இது வந்து நீங்கள் ஷாப்லையோ இல்லை ஆன்லைன் கஸ்டமர்ஸோ யார் வேணாலும் எடுத்துக்கலாம். மீட்டர் வந்து 6 மீட்டர் அபோவ் இருக்கும். இந்தாங்க அதோட ப்ளவுஸ் பாருங்க. முதல்ல இது வந்து துணி தான், செம்ம ராயலாக இருக்கும். இது வந்து எப்படி சொல்கிறதுன்னா சொல்கிறதுல பியூர் காட்டன்னே சொல்லலாம். செம்ம ராயலாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஆஃபீஸில் இருக்கிறதா ஒர்க்கிங் உமன்ஸ் ஒர்க் பண்ணுறவங்க, இவங்க இந்த ஆஃபீஸு ரெகுலர் வியர் பண்ணுறவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே செம்ம சூப்பராக இருக்கும்.
இப்போ இதில் நிறைய கலர்ஸ் நிறையா இருக்கானே டிசைன்ஸ்.
டிசைன்ஸு இருக்குது. இதோ இருக்குல்ல சார், இதோ இருக்கு இல்லைங்களா, ஃபுல் டார்க் கலர்ஸ் தான் வரும். அதான் அந்த ஒர்க்கிங் உமன்ஸ்ன்றப்போ வந்து உங்களுக்கு இது இருக்கும். இதோ இருக்கு பாருங்க,
வா, நிறைய இருக்கு.
எல்லா கலர்ஸுமே வரும். நான் கலர்ஸ் கூட நான் உங்களுக்கு எடுத்து கூட வைக்கிறேன். இது வேணுன்றவங்க கொஞ்சம் உடனே வீடியோ பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வாங்க, அழகாக உங்களை நம்ம இது பண்ணி கொடுத்துடலாம். இல்லை நேரில் வர்றவங்களும் சீக்கிரம் வந்து எடுத்துக்கோங்க. வியாபாரிகளுக்கு நம்ம எல்லாத்துலேயும் சொல்கிற மாதிரி ரேட் பண்ணித்தரேன். ஆனால் இந்த ரேஞ்சுக்கு உங்களுக்கு போகுமான்னு பார்த்துக்கோங்க. ஆனால் ஃபுல் சேலை ரேட்டு வந்து 1200 ரூபா அபவ். நம்ம ரேட்டு வெறும் 350 தான். கலர்ஸ் கம்ப்ளீட்டாகவே டார்க் கலர்ஸ் தான். இது வந்து இந்த சொல்லுவாங்க இல்லைங்களா, ஏ சென்டர் அந்த கேட்டகரிஸ் உள்ள கஸ்டமர்ஸ் கட்டுறது. நம்ம எதுனா என்ன, நம்ம எல்லாத்தையும் ஜாயின் சாரியில் கொண்டாந்துருவோம் அப்படின்னு எல்லாத்தையும் நம்ம ஜாயின் சாரியில் எடுத்துட்டோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா நான் போன கலெக்ஷனுக்கு போகிறப்ப அவன்கிட்ட ரேட்டு கேட்டப்ப சம்மந்தம் இல்லாமல் சொன்னான், ஜாயின் சேலை இவ்வளோ விலைக்கு போகாதுன்னு நான் போன பர்ச்சேஸ்லேயே விட்டுட்டேன். ஆனால் இந்த வட்டம் சரி நீங்கள் எடுத்துக்கோங்க, நான் பார்த்து பண்ணித்தரேன்னால எடுத்தோம். இது ப்ளவுஸு, இது ப்ளவுஸு, இது சாரி.
நல்ல கலம்கரி, கலம்கரி
கலம்கர் டிசைன் எல்லாமே வருது.
வெயிட்டான கலம்கரியா இருக்கு.
செம்ம சூப்பராக இருக்கும் சார். நான் மறுக்க மறுக்க சொல்கிறேன், இது வந்து ஒர்க்கிங் உமன்ஸுக்கு செம்ம சூப்பராக இருக்கும்.
விசேஷத்துக்கு நல்லா போகும்.
அதான் அவங்க கட்டுறவங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், பார்த்துக்கோங்க.
Super fancy.
ஓகேவா? அதோட ப்ளவுஸு அதில் மட்டும் இல்லை, எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து இதாக வந்துடும், செப்பரேட்டாக வந்துடும். ப்ளவுஸும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த வரைக்கும் பாருங்கள். சாரீ நான் சொன்ன மாதிரி இது பயங்கர ஹைலைட்டு. நாங்கள் எல்லாத்துக்குமே ப்ளவுஸும் காமிச்சிடுறேன். இந்த வரைக்கும் பாருங்கள், இதோட ப்ளவுஸ் செப்பரேட்டாக இருக்குது. இந்த வரைக்கும் பாருங்க, ப்ளவுஸு எல்லாத்துலேயுமே உங்களுக்கு சாரீ வித் ப்ளவுஸு பக்காவாக இருக்கும். இந்த வரைக்கும் பாருங்கள் ப்ளவுஸு, இது இதோட ப்ளவுஸு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். தாராளமாக எடுத்தவங்க. ஆஃபீஸு சாரி ரெகுலர் வியர் பண்ணுறவங்க, office staffs, working womens, don't miss it. இதை தயவுசெய்து மிஸ் பண்ணிடாதீங்க. மெட்டீரியல் செம்மையாக இருக்கும். கலருமே பியூர் நல்லா டார்க் கலர்ஸு. இது நீங்கள் ஆன்லைனில் பார்க்குறவங்களா இருந்தால் கூட இம்மிடியட்டாக கால் பண்ணுங்கள். நான் லைவ்ல உள்ள கலர்ஸு வீடியோ காலில் காமிக்கிறேன். நீங்கள் பிடிச்சதை எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், கலர்ஸ் எல்லாமே நிறையா இருக்குது. அதே மாதிரி இதோட ப்ளவுஸஸுமே மேட்சிங் ப்ளவுஸுமே நல்லா ஹைலைட்டாக இருக்குது. இந்த இருக்கு பாருங்கள், இது ப்ளவுஸு. இதெல்லாம் ஃபுல் சாரீ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 1200 ரூபாய் வரைக்கும் வரும். நம்ம வந்து வெறும் 350லேருந்தே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வியாபாரிகளுக்கு கம்மி பண்ணி தர்றோம். உங்களுக்கு நல்ல விலை கூடக்கு எடுப்பாங்க அப்படின்னீங்கன்னா நீங்களும் தாராளமாக எடுத்துக்கோங்க. இது ப்ளவுஸு. இந்தாங்க, இது அதோட ப்ளவுஸு. ரொம்ப நாள் ஆச்சு.
நல்லா இருக்குண்ணே, நல்லா இருக்கும்.
சரிக்கா சரி. எப்படி போயிட்டுருக்கு? லாஸ்ட் டைம் எடுத்த ஜாயிண்ட் சாரீஸ் வியாபாரம்?
சூப்பராக போகுதுண்ணே. நம்மகிட்ட எடுக்கிற சேலை ஒரு சேலை கூட மிச்சம் இல்லை. நான் 4 வருஷமாக எடுக்கிறேன்.
சரி சரி சரி. இல்லை நீங்கள்
அதனால் நான் ஃபஸ்ட்டு எனக்காக மட்டும்தான் எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ வந்து நான் வியாபாரத்துக்குன்னு எடுத்து இப்போ ஒரு லாஸ்ட்டாக ஒரு 3 மாதமாக தான் எடுக்கிறேன் வியாபாரத்துக்குன்னு.
ம் சரி
சூப்பராக இருக்குது. நீங்களும் கரெக்டாக கொடுக்குறீங்களா? அதை விட எனக்கு கூடின விலைக்கு இதென்ன ரொம்ப குறைச்சி விற்கிறீங்கன்னு தான் கேட்குறாங்க எல்லோரும்.
அப்படியா? சரி. அப்போ 4 வருஷமா ஓன் யூஸ்க்கு எடுத்துட்டு இப்போ 3 மாதம் தான் பிஸ்னஸ் பண்ணணும்னு உங்களுக்கே ஆசை வந்திருக்கு.
அதனால் சூப்பராக இருக்குது. ஆமாண்ணே, ஆமாம். ஏன்னா என்னை எல்லோரும் கேட்குறாங்களே, நீங்கள் கட்டுறீங்கல்ல அந்த சேலைலாம் எங்கே எடுக்கிறீங்க, முதல் எங்களுக்கு எடுத்து தாங்கன்றாங்க. அப்புறம் தான் நான் யோசிச்சேன், சரி நம்ம வியாபாரம் பண்ணால் என்ன அப்படின்னு.
ஓ சரி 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 சரி.
அதனால தான் சூப்பராக இருக்குண்ணே நம்ம கடை.
இப்போ 3 மாதம் பண்ணிருக்கீங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
சூப்பராக. ஒரு தடவை வந்த கலெக்ஷன் இன்னொரு தடவை இல்லைண்ணே, இல்லை உண்மையவே சொல்கிறேன், நான் ஒரு தடவை வந்த கலெக்ஷனை இன்னொரு தடவை நான் எடுத்ததே இல்லை.
இல்லை, நான் கேட்கன்னு சொல்ல வேணாம், நீங்கள் எது இருக்கோ உண்மையை சொல்லிடுங்க. அது நம்ம ஸ்பெஷாலிட்டி. அந்த நம்ம கடையை பொறுத்த மட்டும் அதான் ஸ்பெஷாலிட்டி.
ஆமாம், அதே மாதிரி சேலையில் எந்த டேமேஜும் இல்லை. இப்போ ப்ளவுஸோடய நமக்கு நிறையா சேலை கிடைக்கிது.
ஆமாம், இப்போ வர்ற ஃபுல்லாகவே 90% வந்து ப்ளவுஸோடய வந்துடும்.
ஆமாம், அது மாதிரி மீட்டர்லேயே லென்த்தில் எந்த ப்ராப்ளமுமே இல்லைண்ணே. நம்ம சேலையில் நான் எத்தனையோ ஜாயின் சேலை போய் பார்த்துட்டு தான் நான் இந்த கடைக்கு லாஸ்ட்டாக வந்தேன்.
சரிக்கா. நம்ம கடை சேலை.
ஆனால் இங்கே சூப்பராக இருக்குது.
சரிக்கா. இப்போ அடுத்தடுத்து நீங்கள் வர்றப்ப இந்த 3 மாதத்துல எப்படி எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-15 டைம் வந்திருப்பீங்களா?
கூடவே வந்திருக்கேனே, நான் 10 நாளைக்கு ஒரு தடவை வந்துடுறேன்.
இல்லை. சரி சரி சரி. இல்லை, அப்போ கலெக்ஷன்ஸ் எல்லாம் திருப்தியாக இருக்குது.
கண்டிப்பாக எல்லாம் எப்போ வந்தாலும் உங்கள்கிட்ட இல்லைன்னே இருக்காது.
இல்லை, உங்களுக்கு வியாபாரத்துக்கு நான் கொடுக்குற ரேட்டு விற்கிறதுக்கு எப்படிக்கா இருக்குது?
ஆ, நல்லா இருக்குண்ணே, கரெக்டாக இருக்குண்ணே.
இல்லை, உங்களுக்கு நல்ல கெயினோட விற்கிறீங்க.
அதான் அதே நான் குறைச்சி கொடுக்குறேன்னு தான் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் எனக்கு அப்படி கொடுக்குறனால தான் நான் கொடுக்க முடியுது.
சரி சரி. ஓ சரிங்கம்மா, ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம்.
அதனால் ஆமாண்ணே, இப்போ நான் எடுக்கிறேன்.
இப்போயும் நிறையா கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, இடையில பாருங்கம்மா.
சரிண்ணே, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
ரொம்ப நன்றி.
ஓகே, அடுத்த பண்டல் கலர் கலராக
அடுத்து வந்து நம்ம அவங்களுடன் எதிர்பார்த்த டைமண்ட் பிராசோ.
இருக்கும். டைமண்ட் ப்ராப்
டைமண்ட் பிராசோனா டைமண்ட் மாதிரியே மின்னும்,
பிரிண்டட்
நல்லா அழகாக இருக்கும்.
Foil print.
Foil. நமக்கு இதுக்கு முன்னாடி ஒரு அக்கா வீடியோ கொடுத்தாங்களா, அவங்க கூட டைமண்ட் பிராசோ தான் கேட்டு வீடியோ கொடுத்தாங்க. நான் நேரில் வந்தால் சொல்லுவேன், பட்டு சேலை தோற்று போயிடும்னு சொல்லுவேன். அந்த அளவுக்கு இருக்கும். பட்டு சேலை தோற்று போயிடும், அவ்வளோ கிராண்டாக இருக்கும் உடுத்துனீங்கன்னா. சாரி அதுதான் இதாங்க எவ்வளோ ராயலாக கொடுத்துருக்காங்க பாருங்க. சில்வர் கலரு புட்டா செம்ம ராயலாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த கலரு உடல் ஃபுல்லாக வரும். டைமண்ட் பிராசோ. இந்தாங்க. இதில் வந்து கொஞ்சம் டைம் ஆகிட்டே இருக்கிறேன். ஓரளவுக்கு நான் மேலாப்பில் தான் காமிக்கிறேன். இதெல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. செம்ம ஃபேன்சி.
இதெல்லாம் காஸ்ட்லியாக இருக்குமாங்க?
இல்லை, 250 ஜஸ்ட் வெறும் 250 ரூபா தான்.
250 தானே?
ஓகேம்மா, வெறும் 250 ரூபா தான்.
அவ்வளோதானா?
அக்கா அடுத்து வந்தால் வாங்க, நிறையா எடுங்க. பிராசோ செம்ம சூப்பரான டிசைன்ஸு, கலர்ஸு. இதெல்லாம் வெறும் 250னா யாருமே நம்பவே மாட்டாங்க. டைமண்ட் பிராசோ பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். பட்ரோஸு செம்ம சூப்பராக இருக்கும். அதிலே ப்ளவுஸு ரன்னிங்லேயே இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸு இந்தாங்க. இதுலையுமே பாருங்கள், இன்னும் கூட பண்டல் இருக்குது. இந்த இருக்குது சார், இதில் கூட இன்னும் கூட பண்டல் இருக்குது. டைம் ஆச்சுன்னால எல்லாத்தையும் எடுத்து காமிக்க முடியாதுனால காமிச்சிருக்கோம். இந்த டைமண்ட் ப்ராஸோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகாஸ் பிரிண்ட்டுன்னு சொல்லி பிளைனு, இதெல்லாம் வெறும் 200 ருபீஸ் தான். வியாபாரிகளுக்கு இன்னும் நான் லெஸ் பண்ணி கொடுக்குறேன். எல்லாமே இருக்குது. Murugas print plain, plain means designs, self design. இந்த இருக்கு பாருங்க. அப்படியே க்ளோஸில் வச்சு காமிங்க சார். ஏன்னா ஆஃப் அன் ஹவர் மேலானா ஸ்கிப் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இங்கே வைங்க சார் க்ளோஸாக. எல்லாமே பாருங்கள், எல்லாமே வெறும் 200 ரூபா தான். இது நீங்கள் ஃப்ராக் தைக்கிறதுக்கு, சாரீக்கு எல்லாமே யூஸ் பண்ணிடலாம். வியாபாரிகளுக்கு இன்னும் கம்மியாக தர்றேன். அது போக நம்ம ரெகுலர் டோலோலையும் எல்லா கலர்ஸுமே இருக்குது. இந்த வரைக்கும் பாருங்கள், இது நம்ம ரெகுலர் டோலோ, இதுலேயுமே உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே இருக்குது. ஓகேவா? இப்போ ஓரளவுக்கு நான் இருக்கிற ஐட்டங்கள் கொஞ்சம் சாம்பிள் தான் காமிச்சிருக்கேன். இன்னும் முழுக்க முழுக்க வீடியோ கொடுக்கணும்னா 4-5 வீடியோ கொடுத்தா கூட நம்ம ஐட்டங்கள் இதாகாது. இதில் வந்து நான் காமிச்சிருக்கிறது வந்து எல்லாம் ஒரு ஒரு கட்டு சாம்பிள் தான் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு வியாபாரத்துக்கு ஒரே ஐட்டத்தில் 500 பீஸ் வேணும், 1000 பீஸ் வேணாலுமே கிடைக்கும். அதே மாதிரி ஆன்லைனில் என்ன சொல்லியிருக்கேன், என்னோடய நம்பரில் ஃபோன் பண்ணிங்கன்னா நான் ஜிபே நம்பர் தர்றேன். மினிமம் 1000 ரூபாய். 1000 ரூபாய்க்கு அமௌண்ட் போட்டிங்கன்னா நான் வந்து நம்ம ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, அவங்கள வச்சு நான் வந்து உங்களுக்கு வீடியோ காலில் எடுத்து போட்டு விட்ருவேன். நேரில் வந்தவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நீங்கள் ஒரு சேலை கூட பிடிச்சா எடுத்துக்கலாம். வியாபாரிகள்ன்றவங்க நிறைய அந்த மேடம் எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள், இந்த 50 சேலை எடுத்து வச்சுருக்காங்க. வியாபாரத்துக்கு சொன்ன ரேட்டு தான் போட்டு கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு வியாபாரம் பண்ண ஆசை இருக்குது, எனக்கு வேறு எப்படி பண்ணணும்னு தெரிலனா கூட டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்குது, தாராளமாக கால் பண்ணுங்கள். எப்படி பண்ணலாம், என்ன விலைக்கு வாங்கலாம், என்ன விலைக்கு விற்கலாம், எல்லா டீட்டெயில்ஸுமே நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆல்ரெடி நம்ம இது மாதிரி நிறையா வியாபாரிகளை உருவாக்கியிருக்கோம். ஜாயின் சேலை ஏன் எடுக்கணும்னா மறுக்கவும் சொல்கிறேன், ஜாயின் சேலை எல்லாமே பிராண்டட் சாரீஸு. நீங்கள் ஒரு முழு சேலை எடுக்கிற காசுக்கு குறைஞ்சபட்சம் 3 அல்லது 4 ஜாயின் சேலை எடுக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் ஜாயின் சேலை எடுத்தீங்கன்னா அடுத்து வேறு நீங்கள் ஃபுல் சாரியே எடுக்க மாட்டீங்க, அந்த அளவு தான் இருக்கும். ஓகே பஸ், இப்போ நான் காமிச்சிருந்தேன் இல்லைங்களா அந்த ஆஃபீஸ் ஒர்க்கிங் உமன்ஸு அந்த ஐட்டங்கள்லாம் இந்த ஒட்டும் ஹைலைட்டான டிசைன்ஸு. இது மட்டும் இல்லை கலெக்ஷன்ஸு இன்னும் 10,000 பீஸ் இப்போ வந்து புதுசாக இறங்கியிருக்கு. எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது.
அது மட்டும் இல்லை வியூவர்ஸ், நம்மள்ட்ட வந்து ஹோல்சேலுக்கு nighties, blouse bit, inskirts எல்லாமே இருக்குது. எல்லாமே செப்பரேட் செப்பரேட் வீடியோ கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இதில் எதுவும் டவுட்னா என்னோட நம்பருக்கு தாராளமாக எந்நேரம்னாலும் ஃபோன் பண்ணி கேளுங்க. நான் வந்து உங்களுக்கு இது பண்ணுறேன். மறுபடியும் சொல்கிறேன், நம்ம கடை வந்து Madurai Sri Vinayaka Cutpiece Centre, Vilakkuthur Nachiyar கடைக்கும் ஏகே அகமது கடைக்கும் நடுவில் கீழே எந்த பொருளை எடுத்தாலும் 10 ரூபா. அதோட மாடியில் தான் நம்ம விநாயகா கட்பீஸ் சென்டர் இருக்குது. ஜாயின் சேலை வாங்கி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நம்ம கடை ரொம்ப உகந்ததாக இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், அது என்ன காரணம் அப்படின்னீங்கன்னா, நான் அடிக்கடி 15 நாளைக்கு ஒருக்க பர்ச்சேஸ் போய் புது புது கலெக்ஷன்ஸாக இறக்கிட்டு வருவேன். நீங்கள் வியாபாரம் பண்ணுற ஆள்களும் ஒவ்வொரு டைமும் உங்கள் கஸ்டமருக்கு நீங்கள் அந்த மேடம் சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா, போன வட்டம் வந்த கலெக்ஷன்ஸு இந்த வட்டம் இருக்காது, இந்த வட்டம் வர்ற கலெக்ஷன்ஸு அடுத்த வட்டம் இருக்காது. அது மாதிரி நிறையா ரெகுலராகவே கலெக்ஷன்ஸு நிறையா கொடுத்து நிறையா கஸ்டமரை உருவாக்கிட்டு எனக்கு நீங்கள் நல்ல ஆதரவு கொடுத்துருக்கீங்க. ஓகே, நன்றி.